அழாதம்மா, அழாத புச்சிமா, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? வரட்டும், அவன் வந்தது நாங்கெல்லாம் பேசிதான் ஒன்னா அனுப்புவோம்.
ஆமாப்ல ஆமா, காப்பி ஆயிரு போது, காப்பிய குடி நீ முதல்ல.
ஏப்ல நம்ம வாட்டுக்கு இவள அவ வீட்ல இருந்து கூட்டு வந்துட்டோம். வேற எதுவும் பெரிய பிரச்சனை கிச்சனை ஆயிடக்கூடாது. நீ எதுக்கும் குருவி கூட ஆச்சிய போனை போட்டு ஒரு எட்டு வர சொல்லுப்ல. பெரிய மனுஷி அது எதுவும் சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கேன். அதெல்லாம் சொல்லியாச்சுக்கா, வந்துகிட்டு தான் இருக்காவோ, உங்க வீட்டுக்கு தான் வாராவோ.
குருவி கூட ஆச்சி அதெல்லாம் ஒரு ஆளுன்னு கூப்பிடுதியே, அது வந்து நம்மள அசர்ற மாதிரி ஒரு பதில் சொல்லும் பாருங்க. அப்புறம் இதுக்கு நம்ம பண்ணது எவ்வளவோ தேவலைன்னு உங்களுக்கு அப்பதான் தோணும்.
இந்த வந்துட்டேன், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை, என்னை கூட்டு போகாம நீங்க போய் ஏதோ என்ன பண்ணிட்டு வந்தீங்க?
சொல்லி வாய முடல, அதுக்குள்ள வந்தாச்சு.
குருவி கூடாச்சி வாங்க, நான் எப்படி ஏமாந்துட்டேன் பாருங்க. ஏ புச்சிமா, என்ன டீ சொல்லுதா இவ ஏமாந்துட்டாங்க. என்ன ஆச்சுடி, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு சொல்லுங்க. இங்கிட்டு வாங்க ஆச்சி, உட்காருங்க. அத பத்தி பேசதான் உங்களை வர சொன்னேன், இங்க உட்காருங்க. என்னாச்சு, என்ன விஷயம்? இவ மூஞ்சிலையும் எப்படி வாடி போயிருக்கு பிள்ளை மூஞ்சி. யாச்சி, உச்சி மாதம் எங்களுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிச்சு. போய் பார்த்தா இந்த பிள்ளை ஒரே அழுக. கேட்டியலா? அவ வீட்டுக்காருக்கு இவளுக்கு ஏதோ சண்டை போல. அதான் வீட்டுக்கு வா, அதுக்கப்புறம் பாத்துக்கிடுவோம் நீங்க கூட்டு வந்துட்டோம். என்ன பிள்ளை, என்ன ஆச்சு? உன் வீட்டுக்காருக்கு உனக்கு சண்டையா? இல்ல உங்க அத்தை எதுவும் சொல்லிச்சா? ஆனா உங்க அத்தை எல்லாம் எதுவும் சொல்லதுக்கு வாய்ப்பு இல்லையே. அன்னைக்கு கூட அது உனக்கு சப்போர்ட்டா தான் பேசிக்கிட்டு நின்னுச்சு எல்லாரும் முன்னாடியும். வேற என்ன ஆச்சு? அப்ப இந்த பையன் தான் ஏதோ பண்ணிருக்கான். என்ன பண்ணான்னு சொல்லிட்டு நான் பாத்துக்கிட்டு தான் வரட்டும்.
ஏங்கப்பா மூச்சு விடாம பேசுத பாரு.
அப்புறம் இன்னொரு விஷயம் நடந்துச்சுட்டி, அது உங்களுக்கு தெரியுமா? அது ஒரு பெரிய கூத்து. சரி இது முடியட்டும், அதுக்கப்புறம் சொல்லுவேன். என்ன விஷயம்? எங்க அத்தை ஒத்தை எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாவளே, அதுக்கு நீங்களும் போனீங்களா? அந்த விஷயம் தானே? ஏன் பிள்ளைல உங்களுக்கு எப்படி தெரியும்? நான்ல வந்து சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள உங்கள்கிட்ட எவ வந்து சொன்னா? ஒருத்தர் வந்து சொல்லல ஆச்சி, நாங்க நின்னு எல்லாத்தையும் பார்க்க தான் செஞ்சோம். சரி அதை விடுங்க, அதை அப்புறம் பேசுவோம், முதல்ல இவ பிரச்சனைக்கு வருவோம். அதுவும் சரிதான். சொல்லு பிள்ளை, என்ன பிள்ளை ஆச்சு? குருவி கூட ஆச்சி, இங்க ஆறுங்க. ராமெல்லாம் முன்னாடி மாதிரி இல்லாச்சி, இப்பெல்லாம் ரொம்ப மாறிட்டான். கேட்டியலா? என்ன சொல்லுத? எப்ப பாரு போன போனும் இருக்கா. என்னதான் பண்ணுவானோ, என்கிட்ட பேசதே கிடையாது இப்பெல்லாம். கேட்டியலா? போன வருஷம் பிப்ரவரி மாசம் எப்படி வந்தா என் பின்னாடியே கிடந்தான். இந்த வருஷம் கல்யாணம் முடிச்சிட்டு இருந்ததும் எதுவுமே கண்டுக்கிட மாட்டேங்கான். நானா கேக்கேன், இந்த வாரம் பதினேழாம் தேதி வருதுல, என்ன செய்ய போற என்ன ஏதுங்க, அதுக்கு என்னன்னு கேட்கான். பிப்ரவரி ஃபோர்டீன்ல என்ன இப்ப அதுக்கு என்னன்னு கேட்கான். என்ன செய்யட்டு சொல்லுங்க.
போன வருஷம் நம்ம லவ் பண்ணிட்டு இருந்தோம், அதனால எல்லாம் கொண்டாடணும் காதல தினம்லாம். இந்த வருஷம் நம்மளுக்கு கல்யாணம் ஆயிட்டு நம்ம வெட்டிங் டே ஆனிவர்சரி தான் கொண்டாடணும்னு சொல்லுதாச்சு இந்த கிறுக்கு பையன்.
ஏத்துக்கு நீ இப்படியே சொன்னா இதெல்லாம் லாய்க்கப்படாது.
இப்பெல்லாம் அவன் வெளியில கூட்டு போறதே கம்மி ஆயிட்டாச்சு. முன்னாடிலாம் வாரத்துக்கு ஆறு நாள் கூட்டு போய்கிட்டு இருந்தான், இப்பெல்லாம் நாலு நாள் வெளியில கூட்டு போறதுக்கே சாவுதான் தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி வா சினிமாக்கு போவோம், வா ஷாப்பிங் போவோம்னு நானே வரலனாலும் என்னை இழுத்து வச்சு கூட்டு போவான். ஆனா இப்பெல்லாம் வெளியில கூட்டு போக ரொம்ப தான் வலிக்கு அவனுக்கு.
எவ்வளவு வாரத்துக்கு நாலு நாளாவது கூட்டு போறாம்ல பின்ன என்ன?
ஏத்தே நீங்க வேற, முன்னாடி ஆறு நாள் கூட்டு போய்கிட்டு இருந்தா இப்ப நாலு நாள் ஆயிட்டு அடுத்து ரெண்டு நாள் ஆகும், அதுக்கப்புறம் கூட்டிட்டே போக மாட்டான். இந்த பழக்கம்லாம் வச்சுக்கிடவே கூடாது, கேட்டீங்களா?
அதானே இவ கிடக்கா கிறுக்கி. அவனுக்கு உன்னைய வெளியில கூட்டு போறதோட என்ன சொல்லி கேட்க இல்லைக்கு வரட்டும் அவன் நான் கேட்க. நீ சண்டை போட்டது சரிதாங்க. சரிதான். வயசான ஆளு வந்தா என்னத்தையும் அட்வைஸ் பண்ணணும்னு பார்த்தா இவோ அவளுக்கு தக்கன ஏத்திலாம் விட்டுக்கிட்டு இருக்காவோ.
பாத்ரூம் போனாலும் போனோட தான் ஜி போறான் இப்பெல்லாம். பாத்ரூம்ல போய் ஒரு மணி நேரம் போன வச்சுட்டு உட்கார்ந்திருக்கான் தெரியுமா?
ஏட்டி பாத்ரூம்குள்ள ஒரு மணி நேரம் போனை வச்சுட்டு உட்கார்ற அளவுக்கு அவனுக்கு என்ன சொல்லி அங்கனக்குள்ள இல்ல கேக்கேன். ஏட்டி வேற எதுவும் பொம்பளை பிள்ளைகள் கூட எதுவும் பேசானா செய்தானா? போனை கீனை எடுத்து என்னைக்கும் செக் பண்ணி பாத்தியா இல்ல கேக்கேன்.
கிழவி, நீ இருக்கிற பிரச்சனையை முடிச்சு விடுவேன்னு பார்த்தா இல்லாத பிரச்சனையில கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க குருவி கூடு மண்டை.
ஏச்சி நீங்க வேற சும்மா இருங்க. அவட்ட ஒண்ணு இல்லாத ஒண்ணு சொல்லி பிறகு பிரச்சனை பெருசாதான் ஆக்கிட்டு இருக்கும்.
இல்லக்கா, ஆச்சி சொல்லுதும் சரிதானா? அந்த ஆங்கிள் யோசிச்சு பார்த்தேன் பாத்துக்கோங்க. ஆனா இந்த நாய் அதுக்கெல்லாம் லாய்க்கு பட்டு வராது. இதுக்கெல்லாம் ஒரு பொண்ணை வச்சு குடும்பம் நடத்தவே வக்கு கிடையாது. இது எங்க ரெண்டு வச்சு குடும்பம் நடத்தும்? அதுக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது.
ஏட்டி முன்னாடி ஏதோ சொன்னீல டீ, ஒரு பிள்ளை உங்க வீட்ல வந்து இருக்குன்னு. அந்த பிள்ளையால எதுவும் பிரச்சனையா? அந்த பிள்ளை என்ன மர வேணும் உன் மாப்பிளைக்கு?
அதுவும் ஒரு பிரச்சனை இருக்காச்சி. அந்த பொண்ணு முறை பொண்ணுதான், இவளுக்கு தூரத்து சொந்தம். எங்க வீட்டுலதான் வந்து இருக்காவோ. அவ ஆத்தாளும் அவளும் வேலை வாங்கி கொடுக்க சொல்லி இவட்ட கேட்டுட்டு இருக்காவோ. அந்த பிள்ளை இவ பின்னாடி சுத்தி சுத்தி தான் வருது. ஆனா இந்த கிறுக்க அந்த லூச வந்து ஒரு தங்கச்சியா தான் நினைக்கி. ஆனா அந்த பிள்ளை அப்படி நினைக்க மாட்டிக்கி. அதான் எனக்கு என்ன செய்யனே தெரியல.
புச்சிமா இங்க ஆறு அத்தை சொல்றதை கேளு. ஆ நீ வேற என்னெல்லாமோ சொன்ன அதெல்லாம் கூட நான் ஒத்துக்கிடுவேன். அவன் பேச மாட்டிக்கான், போன்ல இருக்கா, வெளியில கூட்டு போக மாட்டிக்கான், அதெல்லாம் சரி. ஆனா இந்த மாதிரி விஷயத்துலலாம் உன் புருஷனை வந்து நீ இது பண்ணக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. அப்புறம் அது பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும், பார்த்துக்கோ. ரெண்டு பேருக்கும் இதுல ஒரு ஒருத்தர் மேல நம்பிக்கை என்னைக்கும் இருக்கணும். அதே மாதிரி அவனும் அவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கணும், நீயும் அவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கணும். இதெல்லாம் சும்மா தேவையில்லாம போட்டு மனசுக்குள்ள குழப்பிக்கிட்டு இருக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஏட்டி அது எப்படி முதல்ல உங்க அத்தைக்காரி எப்படி அடுத்து ஒரு சின்ன பிள்ளைய வீட்டுக்குள்ள நடையத்துவா இல்ல தெரியாம தான் கேட்க அவளை வந்து வச்சுக்கிடுவேனா? இல்ல ஆச்சி, எங்க அத்தைய ஒண்ணும் சொல்லாதீங்க, அவள ஒண்ணும் சொல்ல முடியாது. அவ உதவி கேட்டு வந்ததுனால எங்க அத்தை அவள வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டாவோ. அதே மாதிரி நான் நீலாம்பரியத்தை சொல்லுறதை நான் கண்டிப்பா ஏத்துக்கிடுவேன் தே. ஆ, நீங்க சொன்ன மாதிரி நான் ராம என்னைக்கு சந்தேகப்பட மாட்டேன். ஆனா அந்த பிள்ளை தான் ஓவரா வளைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா ராம் நல்லவன் தான். ஆனா இந்த எருமை பிப்ரவரி பதினாலு கொண்டாட முடியாதுன்னு சொன்னதுதான் என்னால தாங்கவே முடியல தெரியுமா? சரி சரி விடு. ஏட்டி அவனுக்கு போன் போட்டிலாம் அவன் வீட்டுக்கு வரேன்னு சொன்னானா?
ஆமாச்சி, போனு போட்டாச்சு, இங்க தான் வந்துகிட்டு இருக்கான்.
பின்ன என்ன, அவன் வரட்டும், அப்புறம் ரெண்டு பேரையும் பேசி வச்சு அனுப்புதேன். அப்படி இல்ல அவன் இப்படிதான் இருப்பேன்னானா ரெண்டு பேத்துக்கும் டைவர்ஸ் பண்ணி முடிச்சிருவான், அவ்வளவுதானே.
டைவர்ஸா? ஏன் கிளவி மண்டைய தட்டிடுவேன் பாத்துக்கோ. ஐயோ பாவம், என்ன வார்த்தை சொல்லுது அந்த பிள்ளைய பத்து.
ஆமாச்சி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சும்மா அவனை சத்தம் போட்டு விடுங்க போதும். கிழவி பேச பேச்ச பாரு. ஏச்சி லூசு தனமா பேசாதியே, என்ன சொல்லுதியே? இதுக்கெல்லாம் போய் யாரு டைவர்ஸ் பண்ணுவாவளா?
நான் தான் முதல்லயே சொல்லல, இந்த கிழவி நம்மளே அசர்ற மாதிரி ஒரு பதில சொல்லு. நீ எங்க சொல்லுச்சு பாத்தீங்களா?
பின்ன அவன் இவ்ளோ கொடுமை பண்ணுதான், வாரத்துக்கு நாலு நாள் வெளியில கூட்டு போக மாட்டேங்கான். ஏச்சி நாலு நாள் இல்ல, நாலு நாள் கூட்டிட்டு போறான், ஆறு நாள் தான் கூட்டிட்டு போக மாட்டேங்கான். அட கடவுளே, இவ ஒருத்தி. ஆமா, ஆறு நாள் வெளியில கூட்டு போக மாட்டேங்கான். ஒரு பிப்ரவரி பதினாலு கூட அவனுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னு லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணா அவனுக்கு என்ன கொல்ல போதான்? ஏப்ல இங்க இரு, பேசி பாப்போம், ஒண்ணுத்துக்கு ஆவாதுன்னு பேசாம டைவர்ஸ் பண்ணிருடி.
ஏ கிறுக்கு கிழவி, பெரிய மனுஷி மாதிரி பேசு, கிறுக்கி மாதிரி அவட்ட பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷி பேசுற பேச்சா?
அதானே ஏச்சி, அப்படிலாம் சொல்லாதிய. ஏட்டி தலைய விடுடி, கிறுக்கி தலைய விடு. ஏட்டி இங்க வா, காத குனி சொல்லுவேன்.
என்ன கிழவி என்ன?
நான் ஒண்ணும் உண்மையிலே அவளை டைவர்ஸ் பண்ண சொல்லல, நான் சும்மா அப்படி சொன்னா அவ என்ன சொல்லுதான் நான் செக் பண்ணுவேன். அவ உண்மையிலே லவ் பண்ணுதாளா இல்லையா நான் செக் பண்ணுவேன், அவ்வளவுதான். லட்டு நம்பாத கிளவி சமாளிக்கி. பிளாக்கி வந்தே உன் கண்ணு மொழி ரெண்டி நோண்டி வேண்டி சும்மா இருட்டி.
கிழவி நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நீ ஒண்ணு செக்கு மயிரெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், பேசாம உட்காந்து பெரிய மனுஷி அவளுக்கு நாலு அறிவுரை சொல்லு. நீ தேவையில்லாதெல்லாம் பேசாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ச்சே, கண்டுபிடிச்சிட்டாளே. ஆமாச்சி, ராம் ரொம்ப நல்லவன், என்னாலேயே அவனை விட்டுட்டுலாம் இருக்க முடியாது. அப்படிலாம் சொல்லாதீங்க இனிமேலு. இத இத இதத்தான் எதிர்பார்த்தேன். பாத்தியா நீ எப்படி மனசுல இப்படி ஒரு பாசத்தோட அவன் மேல வச்சிருக்கேன்னு? இப்போ உனக்கு அந்த பிரச்சனையில ஒரு பிரச்சனையாவே தெரியாது. இது உன் வாயாலே சொல்ல வைக்கணும்னு நான் இப்படி சொன்னேன். நீ ஏன் உன் வாயால சொல்லிட்டேன் பாத்தியா அவன் இல்லாம இருக்க முடியாதுன்னு? ஏட்டி அந்தர் பல்ட்டி பாத்தியா? இதான்
கிழவி ஒரு செகண்ட்ல மாத்திடுது பாரேன்.
அதான பார்த்தேன்.
நானும் பயந்தே போயிட்டாச்சு.
இதையும் உண்மைன்னு அந்த அக்கா நம்புது பாரு.
ஏப்பா என்ன மத்தியானம் சாப்பிடவே இல்லையா? லஞ்ச் பேக்ல சாப்பாடெல்லாம் அப்படி இருக்கு.
ஆமாமா, மனசே சரியில்லை, அதான் சாப்பிடல. சரிம்மா, நான் போய் அந்த அத்தை வீட்டுல தான் புச்சிம்மா இருக்கா, நான் போய் அவளை கூட்டு வந்துருதேனே.
ஒரு வாய் காபி தண்ணியாவது குடிச்சிட்டு போக வேண்டியதானே?
இல்லம்மா, எனக்கு முதல்ல அவளை வீட்டுக்கு கூட்டு வந்தாதான் மனசு நிம்மதியா இருக்கும்.
அவளே நல்ல வேலைக்கு வீட்டை விட்டு வெளியில போயிருக்கா, இதுல இந்த அத்தா வேற சும்மா இருக்க மாட்டேங்கிச்சே. ஏத்தா கொஞ்ச நாளுக்கு அக்காவை அப்படியே விடுங்க, அதான் நல்லது. கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தீங்கன்னா எல்லாம் சரியாயிரும். தேவையில்லாம இப்பவே போய் கூப்பிடாதீங்க, அப்புறம் பிரச்சனை பெருசாதான் ஆகும்.
இல்ல சுமதி, என்னால அவ இல்லாம இருக்க முடியாது. அவ கோவப்பட்டாலும் பரவாயில்ல, அவ கால்ல கையில விழுந்தா நான் கூட்டு வந்துருவேன்.
எத்தி நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இப்பமே எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனை பெருசாதான் ஆகும். கொஞ்ச நாளுக்கு அவளை அப்படியே விடுங்க, அதுக்கப்புறம் அவளா திரும்ப தன்னால வருவா வீட்டுக்கு. சுமதி உனக்கு ஒண்ணு தெரியாதுமா, நீ சின்ன பிள்ளை கேட்டியா? அவன் பாத்துக்கிடுவான், அவனுக்கு வேண்டிங்கிறத. நீ பேசாம உன் வேலைய பாரு. நம்ம நினைக்கிறதுல இந்த வீட்டுல என்னைக்கு நடக்காது போலயே, ரெண்டும் ஜாடி கெத்த மூடி மாதிரிதான் இருக்குமா. சரில நீ அப்ப போ, காலமுறை போய் அவளை வீட்டுக்கு கூட்டு வா போ.
ஆ சரிம்மா, வாரேனே.
எனக்கு கோவத்துல அவளை அடிச்சுட்டு கிடிச்சிட்டு செஞ்சிடாதல, பைய பேசி கூட்டு வா.
ஏம்மா இதெல்லாம் உனக்கே ஓவரால. என்னைக்கு நான் அவளை அடிச்சிருக்கேன்? பொண்டாட்டி அடிக்கிறவெல்லாம் ஒரு மனுஷனா? நீ வேற. நான் அவ கையில கால்ல விழுந்தாத வீட்டுக்கு கூட்டு வந்துருவேன். அக்கா
அடடே தம்பி, வாங்க வாங்க.
இவன்ட்ட பேசவே கூடாது.
வா வாப்பா
உட்காரு, அந்த அங்கனுக்குள்ள உட்காரு புஜிமா கிட்டயே. புஜிமா சொல்லாம கொள்ளாம வந்துட்ட, ஏன்ட்ட சொன்னா நானே கொண்டு வந்து விட்டுருப்போம்ல.
அடடே நீ பண்ண வேலைக்கு உன்ட்ட சொல்லிட்டு வேற வருவா உடனே, எதுக்கு அந்த பிள்ளைய அழ வச்ச?
கிழவி கொஞ்சம் அமைதியாதான் பேச, அவன்கிட்ட பயந்துட போறான். அது ஒரு சின்ன பிரச்சனை தான், காலையில ஒரு சண்டையாகி போச்சு. நான் அதான் சரி ஆபீஸ் போயிட்டு வந்து அவளை படத்துக்கு சாப்பிட இப்படி கூட்டு போவோம்னு நினைச்சேன். அதுக்குள்ள உங்களுக்கு போனு போட்டு உங்க கூட இங்க வந்துட்டா.
அது சரில, எதுக்குல பிப்ரவரி பதினாலு நீ கொண்டாட வேண்டாம்னு சொன்னியாம்ல, அவட்ட என்னத்துக்குன்னு கேக்கேன். லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும், அப்புறம் என்னல செய்து உனக்கு?
இல்ல ஆச்சி, முன்னாடி மாதிரிலாம் இல்ல. இப்போ எனக்கு வேலை சோழிலாம் அதிகமாயி போச்சு கேட்டீங்களா? எனக்கு ஒரே மண்டை ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு என் வேலையில. அதுல எனக்கு இதுலக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் செலுத்த முடியல. என் மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்கதான் செய்யுது.
கொஞ்சம் தப்பு இருக்காமல, கொஞ்சம் முழு தப்பு உன் மேலதான்ல இருக்கு.
ஏக்கா, எனக்கு என்னமோ இந்த பையன் சொல்லுத பார்த்தா எனக்கு இவன் மேல பாவமா தான் இருக்கு. நம்ம தான் அவசரப்பட்டு கூட்டு வந்துட்டோமோ? எனக்கு முதல்ல ரெண்டு மனசாதான் இருந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இப்படி பண்ணீங்க.
ஏல, கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எல்லா பக்கமும் ஒன்னாவே அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. குத்தாலத்துல வச்சு உங்களை ஒரு டைம் பார்த்திருக்கேன், ஐஸ்கிரீம் கடையில, கோயில், பீச்சு, பார்க்குன்னு அலைஞ்சிய. ஆனா இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் போக கூடாதுனால இருக்கு. உன் பொண்டாட்டியை கூட்டு வெளியில போக உனக்கு என்ன செய்து இல்லை கேக்கே. நீங்க சொல்லுது உண்மைதான் தே. முன்னாடி நான் மட்டும் இருந்தேன், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, செலவு எல்லாம் நானும் எங்க அம்மாவும் தான். இப்போ அப்படி இல்லாத இவ என்னை நம்பி வந்துட்டா. அடுத்து எங்களுக்குன்னு ஒரு பிள்ளையில வந்திருக்கும், அதுக்காண்டி நாங்க சேர்க்கணும் சேமிக்கணும்ல, அதனாலதான் எனக்கு இப்போ ரொம்ப வேலையா இருக்கு.
ஏப்ல, அந்த பையன் சொல்லுறது நியாயம் தான்டி. அதெல்லாம் சரிதாம்ல, அதுக்காண்டி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாம இருக்க முடியுமா சொல்லு? கொஞ்சம் சேமிக்க வேண்டியதா, கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியதா. அப்புறம் நீ இதுலயே இருந்துட்டேன்னா அப்புறம் உனக்கு என்ன இருக்கும் கடைசி காலத்துல யோசிச்சு பாரு.
சரி ஆச்சி, இனிமேல் கொஞ்சம் என்ன மாத்திக்கிடுதே, அவ்வளவுதானே.
யாச்சி யாச்சி இந்த போனு போன பத்தி கேளுங்க. ஆ கேக்க ஏல, எப்ப பாரு போனே பாத்துக்கிட்டு இருக்கியாமே, என்னல விஷயம் அது சொல்லு பாப்போம்.
யாச்சி, நான் கம்பெனில வேலை பார்க்கேன்னா நான் மட்டும் வேலை பார்க்கல, எனக்கு கீழே நாலு பேர் வேலை பார்க்கணுவோ. அவனுவோ வேலைக்கு போய் இது நடந்தது அது நடந்ததுன்னு என்கிட்ட எல்லாம் ஃபோனில் தான் ரிப்போர்ட் பண்ணுதானுவோ, ஃபோட்டோ அனுப்புதானுவோ, நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. அதனால தான் எனக்கு எப்போ பாரு ஃபோன்லேயே தான் இருக்க வேண்டியது இருக்கு. எனக்கு மட்டும் என்ன ஆசையா ஃபோன்லேயே இருக்கணும்னு நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
அதுவும் சரிதான்.
ஏக்கா, எனக்கென்னமோ நம்ம அந்த பையனை தான் கூட்டு வந்திருக்கணும்னு நினைக்கேன், இவளை கூட்டு வந்திருக்க கூடாது. சொல்லுறதெல்லாம் கேட்டா அந்த பையன் தான் ஐயோ பாவுன்னு தெரியுது.
ஏட்டி, எப்படியாவது பேசி இந்த பிரச்சனையை முடிச்சு விடு. இதுக்கு மேல இந்த கிளவிய பேச விட வேண்டாம், பிரச்சனை அதிகமாயிரும். பேசாம முடிச்சு விட்டுட்டு எப்படியாவது. இருந்தாலும் நீ இப்படி பண்ணிருக்க கூடாதுல்ல.
என்னது பண்ணிருக்க கூடாதுல, சோத்துல உப்பு போட்டிருக்க கூடாதுலான்ட்டுக்கிட்டு குருவி கொடு கழுவி நீ இங்கிட்டு வா, நான் பேசிக்கிட்டுதே இதுக்கப்புறம்.
ஏப்ல, நான் பேசிட்டேன் பெரிய மனுஷி.
பெரிய மனுஷி பேசி கிழிச்சதெல்லாம் போதும், பேசாம இரு. இங்க வா புச்சிமா.
என்னது
இங்க ஆறு புச்சிமா, பேசாம இப்பமே ராமு கூட பெயிரு. நீ போலேன்னா அங்க ஒருத்தி காத்துக்கிட்டு கிடக்கா, அவ உன் வாழ்க்கையில துண்டு போட்டுருவா பாத்துக்கோ. அது மட்டும் இல்லாம இந்த ஆச்சி இன்னும் கொஞ்ச நேரம் பேச விட்டா அது உனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்காம விடாது. நீ என்ன செய்ய போற இப்பமே சொல்லு.
டைவர்ஸ்? இது என்ன சொல்லுதியே சாச்சா? எனக்கு ராமு தான் முக்கியம், நான் போறேன்ப்பா.
இங்க பாரு ராம், எல்லாம் பேசியாச்சு சரியா? இந்த பிரச்சனைய ரெண்டு பேரும் இதோட மறந்துடணும், ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், புரிஞ்சுதா புச்சிமா? உனக்கும் சேர்த்துதான் சொல்லுதேன்
சரி தே, சரி.
புச்சிமா. அப்ப நீ என் கூட வாரிய வீட்டுக்கு?
பின்ன வராம என்ன இங்க கழட்டி விட்டுட்டு போயிரலான்னு பாக்கியோல நீ?
புஜிமா அப்படிலாம் சொல்லாத. சரி வா வீட்டுக்கு போலாம். அப்போ எத்தே நாங்க அப்ப வீட்டுக்கு கிளம்புதோனே.
என்ன பிரச்சனையே முடியலையே, அதுக்குள்ள போறியே? அது வயசான கிழவி, அது அப்படிதான் உளறிக்கிட்டு இருக்கும். நீ கூட்டிட்டு போப்பா அவளை. உன்னைய ஒரு காப்பி தண்ணி குடிக்கியான்னு கூட கேட்கலையே, காப்பி போட்டு வரட்டுமாய்யா?
இல்லத்தே வேண்டாம், நாங்க போகும்போது கடையில என்னத்தையும் சாப்பிட்டுட்டு போயிருவோம்.
அப்படியாப்பா, சரி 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 புச்சிமா, நீயும் பாத்துக்கோ. அடிக்கடி சண்டை கிண்ட போடாதட்டி அந்த பையட்ட, பாவுண்டி அந்த பையன். என்னத்தை என்னைய பார்த்து இப்படி சொல்லுதியே?
சரிட்டி நேரம் ஆயிட்டு காலம்பர கிளம்புங்க, அப்பதான் இருட்டதுக்குள்ள வீட்டுக்கு போலாம்.
சரி அத்தை, பிளாக்கி, ஆச்சி எல்லாருக்கும் போயிட்டு வாரேன்னா வீட்டுக்கு வாங்க. அப்பப்போ இங்கே இருக்காதீங்கன்னா என்னை பார்க்க அப்பப்போ வாங்க. ஆ சரிம்மா, வார வார, அதெல்லாம் வருவோம். நீ சொன்னாலும் சொன்னாலும் உன்னை பார்க்க வரதான் செய்வோம். நீ அப்பப்போ போன் போடு அத்தைக்கு. ஆ சரி டி. என்ன ராம், உன் கையெல்லாம் குச்சியா இருக்கு, என்ன ஆச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்ல புஜிமா, நீ போனதுனால நான் மத்தியானம் சாப்பிடவே இல்ல, அதுல ஒரு ரெண்டு கிலோ கம்மியா இருப்பேன்னு நினைக்கேன்.
கவலைப்படாத, மத்தியானத்துக்கு சேர்த்து இப்போ ரெண்டு பிரியாணி தின்னு சரியாயிருவா, போலாம். ஏட்டி விடுங்கட்டி, வாயில இருந்து கையை விடுங்கட்டி. ஏட்டி பெரிய மனுஷின்னு என்னை எதுக்கிட்டி கூப்பிட்டியா? இப்படி எதுவும் சொல்ல விடாம வாயை பொத்திட்டியே. நான் இன்னும் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு நல்ல வார்த்தை நான் அறிவுரை சொல்லி அனுப்பியிருப்போம்ல.
நீ சொன்னதெல்லாம் போதும் கிளவி, போ வீட்டுல போய் வேலை சொல்லி இருந்தா பாரு.
சீ, இதுக்கு எதுக்கு என்ன கூப்பிடணும்? நீலாம்பரி, நான் அப்புறமா இவ்வளவு போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வாரேனே. ஆ வாங்க சீ வாங்க.
ரெண்டும் சண்டைய போட்டுட்டு எப்படி கையை பிடிச்சிட்டு போகுது பாத்தீங்களாக்கா?
ஆமாட்டி, குடும்பம்னா சண்டை சச்சரவு வரதான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணாதான் வாழ முடியும்.